Thiruppavai முப்பதும் தத்துவத்தினுடைய சாரம்னு அப்போதே விண்ணப்பிச்சேன். தத்துவத்திரயமாவது chith achith eeswaran. ஆண்டாள் ஆரம்பத்திலேயே ஈஸ்வர தத்துவத்தை பிடிச்சிட்டார். அதனால முதல் அஞ்சு பாட்டால ஸ்துதி மஞ்சள் பிரிச்சையில ஈஸ்வர தத்துவத்தில் அஞ்சு பாட்டு போயிடுத்து. அதுக்கப்புறம் புள்ளஞ்சல் முதலான ஆறாம் பாட்டிலிருந்து சித்தஞ்சல் வேலை வரை இருபத்தி நாலு பாட்டு அஜித் தத்துவம். அஜித்து இருபத்தி நாலு பிரிவு. கர்மேந்திரியம் அஞ்சு, ஞானேந்திரியம் அஞ்சு, தன்மாத்திரை அஞ்சு, பூதம் அஞ்சு. பூதம் அஞ்சு பாட்டில் ஒருத்தி மாலே கூடாரை கறவை. ஒருத்திங்கிறது பஞ்சபூதங்கள்ல கடைசி ஐட்டம். பஞ்சபூதங்கள் என்னைக்கும் விரட்டி எழுப்பும். எப்படின்னு கேட்டால் காற்று வேகமாக அடிச்சு வச்சுக்கோ, ஒருத்தர் நம்ம எழுப்ப வேண்டாம், நாமாவே எழுந்துட்டு நம்ம காப்பாற்றிக்கிறதுக்காக அலங்கோலமாக படுக்கை கூட நேரமாக மடிக்காக்கி பெத்தம் முடிஞ்சவங்க ஓடி போயிடுவோம். அந்த மாதிரி ஒருத்தி மகனாய் பிறந்து ஒரு பேர் ஒருத்தி மகனாய் உழைத்து வளர ராவோட அங்கே போயிட்ட பாசுரம் அப்படி அமைஞ்சிருக்கு. இது பஞ்சபூதத்தினுடைய கடைசி இது. மாலே கூடாரே கரவை சித்தம். இவ்வளவும் மனசு புத்தி அகங்காரம் மான். மாலையை பண்ணி பண்ணாங்கிறது மனஸ்தத்துவம். எப்படி கேட்டால் எதுக்கா பாடுபட்டால பகவத் சாட்சாத்கார பாடுபட்டா மாலே மணி ஒன்றா அவளை தெரிஞ்சு போச்சு. அதனால மனஸ்தத்துவம். மனசுங்கிறது சஞ்சலம், கடைச்சி போச்சு இன்னவன் நாளை பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு மனசு சஞ்சலம். புத்தி வந்து ஸ்திரப்படுத்தும். அந்த ஸ்திரப்படுத்துகிற ஸ்தானத்தில் கூடாத நெஞ்சி கோவிந்தா உந்தன்னை பாடிக்கொண்டே ஆமிர சம்மானம் நாடு குடும்பனாக சூடகமே தோழோட ஏதோ தோடை சுப்புவேன்னு சொல்லி அவரோடு சேர்ந்து அனுபவிக்கிறது. புத்திஸ்தானம் ஸ்திரப்படுத்தும். அகம்ஸ்தானம் கறவை. கரவழ காலம் சேர்ந்து உண்போம். அந்த இடத்துல சேர்ந்து கூடுற மாதிரி உண்போம். அறிவொன்றும் இல்லாத வாய்க்குலத்து உந்தன்னை புறவு பிறந்தனை புண்ணியம் யாம் உடையோம்.
அப்படின்னு சொல்கிறாலும் இல்லையோ, அகந்தத்துவத்தை காட்டுறது. ஒன்றுக்கு ஒன்று பிரபலம். கர்மேந்திரியத்தை விட ஞான ஞானேந்திரியம் பிரபலம், அதை விட தன்மாத்திர பிரபலம், அதை விட பஞ்சபூதம் பிரபலம், இவ்வளவை விட மனசு பிரபலம், மனசை விட புத்தி பிரபலம், அதை விட அகம் பிரபலம், அதை விட மகத்தத்துவம் பிரபலம். சித்தஞ்சொல்லிகாலே மகத்தத்துவம். சித்தஞ்சொல்லிகாலே வந்து நிச்சயித்து முப்பத்தாறு ஏழு ஓத்துக்குள் ஏழாய் பத்தொன்பது தொண்ணூ குலத்தில் பிறந்து தான் யாருன்னு தெரிஞ்ச அப்புறம் கடைசியில் அது சும்மா இருக்க விட்டேங்கிறது மகத்தத்துவம் போய் நாடகம். அது சித்தஞ்சொல்லி வேலையில் அது தெரியுது. முந்தன்னோட தோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்சேவோம்ங்கிற ஒரு மகத்தத்துவத்துக்கு போய் எங்கே போய் சேரணும் அதை காட்டுறது. சேர்ந்த பிறகும் எப்படி இருக்குன்னு கேட்டால் அதுதான் ஜீவதத்துவம். ஜீவனுக்கு எந்த லட்சணம் பரனோட இணைஞ்சிருக்கணும். எங்கும் திருவருள் வைத்து இன்புருவர் என்பாய்.